Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு ரேண்டமான vlog தான். ஸோ வாங்க பார்க்கலாம். ஒரு நைட் டைம் vlog தான் பார்க்குறீங்க. ஸ்கூல் லீவில் இருக்கும் போதே இந்த க்ளீனிங் எல்லாமே முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு முடிக்கவே இல்லை. படிக்கிறது வந்து ஏதோ ஒரு பாதி புக்ஸ் அப்படின்னாக்கா படிக்காமல் எடுக்காமலே வந்து பல புக்ஸ் வந்து இந்த மாதிரி அப்படியே வந்து ஸ்டோர் ஆகி கிடக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே இன்றைக்கி எப்படியாவது கிளியர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சகீம் குட்டிக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அண்ட் ஷகீலுக்கும் சகீமுக்கும் பார்த்திங்கன்னா எப்போ பாரு இதே மாதிரி ஏதாவது ஒரு கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். அவன் ஏதாவது சொல்ல இவன் ஏதாவது சொல்ல உடனே அவன் அழுதுட்டு வருவான். இது வந்துட்டு சம்டைம் பார்த்திங்கன்னா அவன் வந்து எதுவுமே செய்யாமல் எஸ்கேப் ஆகிறதுக்கு பண்ணுற மாதிரி கூட எங்களுக்கு தோணும். சரி கொஞ்ச நேரம் போயிட்டு அப்படி அழுதுகிட்டே படுத்துட்டா இந்த வேலைலாம் முடிஞ்சிடும், அப்புறம் எந்திரிச்சு வந்துடலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கலாய்ச்சிட்ருப்போம். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி நடக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சுனாலே 1 இயர் 1 இயர் டிஃப்ரென்ஸில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது போல். இந்த மாதிரி ஒரு 5 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ்லாம் இருந்துச்சுனாக்கா எப்பவும் வந்து ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வந்துட்டே இருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சிக்க மாட்டாங்க. வாய் தகராறு தான் பெரிய தகராறாக வரும். ஸோ உங்கள் வீட்டிலலாம் எப்படி அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதை சமாளிக்கிறதுக்கு வழி தெரிஞ்சாலுமே வந்துட்டு சொல்லுங்கள். அப்படியே வந்துட்டு சைட் பை வந்து இந்த மாதிரி நேரத்தில் தான் இதெல்லாம் பிடிக்க முடியும் இல்லையா? ஸோ வா உட்காரு படி என்னென்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அபி கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆள் நெளிஞ்சிட்டு இருக்கான். ஸோ படின்ட்டாங்களே இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பேக்கு அது எல்லாத்தையுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog தான். டின்னருக்கு வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாக்கா மந்தி ரைஸ். நைட்டில் இந்த மாதிரி உங்களுக்கும் கிரேவிங் வருமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்துட்டு மதியம் லஞ்ச் வந்து ஏதாவது லைட் ஃபுட்டாக எடுத்திருந்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது கிரேவிங் வந்துடும். சரி இருக்கவே இருக்குது சிம்பிளான நம்மளோட மந்தி பிரியாணி அதையே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மசாலா தான், நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த மசாலா இருக்குது. ஸோ சூப்பராக வந்துட்டு ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இனி இதை தம் போட வேண்டியது தான். சிக்கன் வந்து நான் ஓடிஜியில் வச்சுருக்கேன். அதுவுமே வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து அப்படியே தம் போட்டுடலாம். இந்த ரெசிபியெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் இதில் எதுவுமே ஷேர் பண்ணல, கிளிப்பிங்ஸ் மட்டுமே காமிச்சிருக்கேன்.
இந்த க்ளீனிங்க்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் என்னோடய கிச்சன் அண்ட் குக்கிங் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஏதாவது ஒரு விதத்தில் அப்படியே சகில் குட்டி வந்துட்டு சிக்கிக்கிட்டு அவங்க அத்தைட்ட மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கு பதில் சொல்லிக்கிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரைஸ் வந்து தம்மும் போட்டேன். ரொம்ப ரேராக தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிரேவிங்லாம் வரும். ஸோ ஏதாவது வந்து பிரியாணி மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ அது இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி கிரேவிங் வரவும் நான் வந்துட்டு மந்தி ரைஸே வந்து செஞ்சிட்டேன். ஸோ இவ்வளோ புக்ஸ் வந்துட்டு வேண்டாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கான். இது எல்லாத்தையுமே இப்போ கிளியர் பண்ணணும். அண்ட் வந்து இந்த சைடு வந்து ஃபைனல் டச்சாக நம்ம வந்து சார்கோல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சிட்ருக்கேன். நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து இறங்கி இருக்கும் இல்லையா, அதனால் சார்கோல் மேலே கீ ஆட் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வெயிட் வச்சு இது அப்படியே ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் இதை நல்லா சாப்பிட்டுட்டு நிறைய நேரம் இருக்குது, அதனால் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். இங்கே வந்து சகீம் குட்டி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ளோர் எல்லாம் கூட்டி அவங்களே வந்து நீட் பண்ணி கொடுக்குறாங்க. வேணாங்கிற திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ திங்ஸ் வந்து ஒதுங்கி இருக்குது. நிறைய எல்லாமே வந்துட்டு புக்ஸு தான், எல்லாமே புக்ஸு தான். இவ்வளோ புக்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆகி இருந்திருக்கு. இவ்வளோ இடத்தையும் ஆக்குபை பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வைக்கவும் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்க மாதிரி இருக்குது. நீங்களும் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, ஸோ இதை பார்த்த உடனே நீங்களும் க்ளீனிங் நாளைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் க்ளீன் பண்ணிவிடுங்க. குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்கும் போதே அவங்கள வச்சுக்கிட்டே அந்த வேலையை முடிச்சிருங்க. வீடு வந்து ரொம்பவே நீட்டாகிடும். ஃபைனலாக இதில் வந்து அந்த காஞ்ச திராட்சை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கீ அந்த சிக்கன் ரெடி பண்ண பிளேட்லேயே கீ கொஞ்சம் ஆட் பண்ணி அதுலேயே வந்துட்டு ஓடிஜிலேயே வந்து ரோஸ்ட் பண்ணி அப்படியே வந்து சேர்த்துட்டேன். அது நல்லா கீயில் ரோஸ்ட் ஆகி நல்லா செவந்து வந்திருக்கு இல்லையா, அது சாப்பிடும்போது நல்லா இருக்க மாதிரி இருக்கும். சஹீம் குட்டிக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலி நம்மளோட மந்தி ரைஸ் அண்ட் வந்துட்டு அல்ஃபஹம் சிக்கன் வந்து ரெடி. இதை
The next day.
சாப்பிட்டுட்டு வெளில போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாருக்கும் உண்ட மயக்கம் வந்து தூங்கியாச்சு. மறுநாள் போல் போய்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட் டே. சகில் குட்டி வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கான், அதான் வந்து காட்டிட்டு போகிறாரு. ஸோ வந்துட்டு பசங்களுக்கு பிடிக்காத ஒரு பிளேஸ் அப்படின்னாக்கா அது வந்து லூலு தான்.
நமக்கு வந்து பிடிச்ச ஒரு பிளேஸ் அப்படின்னாலும் அது லூலு தான். லூலு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம மக்கள் மனுஷால பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அதுக்காகவே நான் வந்துட்டு கொஞ்சம் டல்லாக ஃபீல் ஆனேன் அப்படின்னாக்கா ஒரு வாங்குறதுக்கு ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலுமே வாங்க லூலு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுவோம். ஆனால் ஒரு திங்ஸோடையே நம்ம வீட்டுக்கு போவோம், அது வேறு கதை. அண்ட் வந்துட்டு எனக்கு எதுவோ வந்துட்டு நம்ம மக்களை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும் லூலு வந்தோன்னா. நிறைய கேரளா பீப்புள்ஸும் இருப்பாங்க. அண்ட் வந்து தமிழோட சத்தமும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கும் இல்லையா? அதுக்காகவே தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த லூலுக்கு வர்றது. அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நமக்கு பிடிச்சது அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படி வேணும்னா வாங்கலாம், வேணான்னா சும்மா பார்த்துட்டு மட்டும் போகலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். சகீம் குட்டிக்கெலாம் வந்து பர்த்டே வருது. பிள்ளைய பெற்றவளுக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, பிள்ளைக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கி தரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ அப்படின்னாங்க. அந்த நேரம் பார்த்து இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு எதுவுமே இங்கே பிடிக்கல. சரி கேட்கும்போது எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். ஸோ அந்த செக்ஷன்லாம் முடிச்சுட்டு அதோட இங்கே வந்து நட்ஸ் வாங்கலாம், நட்ஸில் வந்துட்டு பாதாம் தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம்.
செஞ்சிச்சு.
இந்த இடத்துல எதை தொட்டாலும் ஷாக் அடிக்குது தம்பி.
இங்கே பாருடா, நான் உங்க அம்மாவை தொட்டா சாக்கு அடிக்கிறதா?
சாக்கடிச்சிச்சா?
சாக்கு அடிக்கல, குத்திருச்சு.
முள்ளு குத்திச்சா? அதுக்கு தான் நான் எல்லாம் கை வைக்க மாட்டேன்.
விவரம் தெரியும், விவரம்
ம் அத்துக்குட்டி
எனக்கு தானே தெரியும் எப்படி எல்லாம் வெஜிடபிள் எடுக்கணும்னு.
பணமா இல்லை, இங்க போய் மாம்பழம் சொல்றாங்க. எப்படி ரெண்டு நம்பிக்கை இல்லடா உனக்கு.
இப்போ உள்ள மாம்பழம்லாம் இந்த மனமே கிடையாது.
மாம்பழத்தோட ஆசையே போயிடும் போல.
மணக்கவே இல்லை அப்படின்னாலும் மாம்பழ சீசனில் மாம்பழம் சாப்பிடாம இருக்க முடியுமா? அந்த மாதிரி போன டைம் தான் வந்துட்டு மனமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த டைம் வந்து தேடி கண்டுபிடிச்சி கொஞ்சம் மணக்கிற மாம்பழமாக பார்த்து எடுத்தாச்சு. மாம்பழத்தோட வாசனையெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மாம்பழத்தை மட்டும் அனுப்பிச்சி விட்ருக்காங்கங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஃபாரினில் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நான் என்னத்தை மிஸ் பண்ணுறேனோ இல்லையோ, நம்ம நாட்டில் இருக்கிற மாம்பழத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு அங்கே நிறையா கிடைக்கும் இல்லையா? நல்லா சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாம்பழம் சீசன் வந்துருச்சு அப்படின்னாலே என்னோடய மதிய சாப்பாட்டில் தொட்டுக்க இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாம்பழத்தை கட் பண்ணி வச்சு சாப்பிட்ற ஆள் நான். பட் இங்கே வந்துட்டு ரேட்டும் ஜாஸ்தி, ஆனால் வந்துட்டு டேஸ்ட்டும் ரொம்ப குறைவு, அப்படி தான் வந்து இருக்குது. சரி ஓகே, இருந்தாலும் மாம்பழம் சாப்பிட்றோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் வாங்கிக்கிட்டாச்சு. அண்ட் வந்து தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன். அப்படியே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்தேன், சகீம் குட்டியோடு சேர்ந்து எல்லாமே.
கருவாடு வந்து காஞ்ச இறால் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வாடாலாம் வைப்பேன் இல்லையா, ஸோ அது வந்துட்டு லூலுல இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேக்கிங்காகவும் இருக்குது, அப்புறம் குட்டி குட்டி பேக்கிங்காகவும் இருக்குது. இதுலேயே வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அது வந்து நம்ம இந்த பொடி பண்ண தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி இறாலாகவே இருக்கும். அதுதான் வந்துட்டு வாடாக்கு அண்ட் வந்து தீச்சாணத்தில் எல்லாத்துலேயுமே போடலாம், நல்லாயிருக்கும். பட் நான் வந்து ஊர்லேருந்து எடுத்து வர்றது தான், இங்கே வந்து வாங்குறது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஷாப்பிங்கில் இவன் இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி கேலக்ஸியில் ரீசெண்டாக அடிக்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கோகோனட்டு. ஸோ இது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே ரோஸ்டட் கோகோனட் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக. இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து இந்த ஒரு கோகோனட்டு கேலக்ஸி தான். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நாங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளில வந்ததுமே இங்கே என் புள்ள வந்து 2 ரியாலை தூக்கிட்டு போய் உண்டியில் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி போடுது இல்லையா. ஸோ இதிலிருந்து அது ஏதாவது ஒன்று எடுக்கணும், எடுத்தால் தான் வந்து அவனுக்கு ஷாப்பிங் முடித்த ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஸோ அவங்க அத்தா கிட்ட கேட்டு கேட்டு 2 ரியாலை வாங்கி அதுக்குள்ளே போட்டு இந்த பாலை எடுத்திருக்காங்க. ஸோ இனி ஒரு 2 நாள் இந்த பாலங்கையமாக தான் இருப்பான். அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு.
கத்திரிக்காய் யார் எடுத்தா?
கத்திரிக்காய் நான் தான் எடுத்தேன். நீ தான் எதுவுமே எடுக்கிறது இல்லையே. நான் தான் எடுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
பச்சை மிளகாய் யார் எடுத்தா?
எல்லாம் நான் தான் எடுத்திருக்கேன். நீ எதுவுமே எடுக்க, நீ சமைக்கிறதே கிடையாது.
ஐஸ்கிரீம் யார் எடுத்தா?
அதுவும் நீ தான் எடுத்த.
ஆக மொத்தத்துல எல்லாமே யார் எடுத்தது?
எல்லாத்தையும் நான் தான் எடுத்தேன். நீ எடுக்கவே இல்லை எதுவுமே.
அதைத்தான் நான் சொன்னேன், நான் எதுவுமே எடுக்கலன்னு.
இல்ல, நீ என்ன தான் எடுத்திருக்க? நீ எதுவுமே எடுக்கிறது இல்லை. உன்னை இங்க, அதனால தான் உன்னை இங்க விட்டுட்டு போக போறேன் நான்.
அதைத்தான் நான் சொன்னேன். ஏன் நல்லா எடுக்காம நல்ல பொண்டாட்டி தானே, எதுவுமே எடுக்கிறது இல்லைல்ல.
அதனால தான் உன்னை விட்டுட்டு போக போறேன். இந்தா.
என்னடா உனக்கு மட்டும் சிறகு முளைஞ்சிருக்கு?
காலாகாலமாக பெண்கள்னால் ஷாப்பிங், பெண்கள்னால் எல்லா திங்ஸையும் எடுப்பாங்க, யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ தேவையில்லாத நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு பேர் இருக்கு இல்லையா. அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் இப்போ புதுசாக ஒரு டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ட்ரிக்கே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லா திங்ஸையுமே ஹபிவே எடுக்க சொல்லுங்கள். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பில்லுலாம் போட்டதுக்கப்புறம் எல்லாமே நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க, நான் ஒன்று கூட எடுக்கலை அப்படி தான் நான் சொல்லுவேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஜாலியாக ஃபன்னாக தான் இருந்துச்சு. அடிப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே எடுக்கலை, எல்லாமே நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க, வேணா செக் பண்ணி பாருங்கள், என் கை எதுலையாவது பட்டுச்சா அப்படின்னு நான் சொல்லி சீனை போட்டேன். அதோட வீடு வந்து சேர்ந்தோம். லைட்டாக மின்னல் பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த மாம்பழத்தை சாப்பிடாம எப்படி, முதல்ல அதை சாப்பிட்ணும், இதை வச்சு சாப்பிட்ற மனநிலைலாம் எனக்கு இல்லை, உடனே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். இந்த மாம்பழம் கொஞ்சம் மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் தான் இருந்துச்சு.
ஸோ இதோட நேம்லாம் எனக்கு தெரியல, ஆனால் வந்துட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ இதோட இந்த விலாகே முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான day in my life vlog போடுறேன். ஸோ இது ஒரு ரேண்டமான vlog தான். ஜஸ்ட் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு மாம்பழம் பிடிக்கும், நீங்களும் என்ன மாதிரி ஒரு மாம்பழம் லவர் அப்படின்னாக்கா மறக்காமல் மஞ்சள் கலர் ஹார்ட்டுன்னு நிறைய கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.